கல்யாணமாகி கணவரும் மனைவியும் வந்துட்டு ரெண்டு பேரும் ஒரு ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால இந்த எக்ஸ்ட்ரா மரைட்டல் அஃபையர்னு சொல்லக்கூடிய அடுத்தவங்க மேலே ஒரு பாலியல் ஈர்ப்பு வந்து ஏற்படுது, தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடுறாங்க. இது தெரிஞ்சதுக்கு அப்புறமா கணவராகிய நீங்கள் உங்ககிட்ட ஏதோ ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு அவங்களுக்கு பிடிக்கல, இன்னொன்று வந்து ஏதோ அவங்க வந்து உங்ககிட்ட அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, உங்ககிட்ட ஏதோ ஒரு குறை இருக்குது, அந்த ஒரு குறையை ஃபில்ஃபில் பண்ணுறதுக்காக தான் நிறைய பேர் என்ன அப்படின்னா கல்யாணம் ஆனதுக்கப்புறமா ஒரு கிரவுண்ட் ரூல் செட் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்காக நிறைய பெண்களுக்கு வந்து படுக்கை அறையில் அவங்க தாம்பத்திய வாழ்க்கைன்றது ஒரு ஒன்லி அந்த பெனிட்ரேட்டிவ் செக்ஸ் மட்டும் இல்லாமல். vendhar tv நேயர்களுக்கு எனது வணக்கம். நான் டாக்டர் சுஜிதா, மனநல ஆலோசகர். அந்தரங்கம் அறிந்ததும் அறியாததும் இந்த நிகழ்ச்சியில் அந்தரங்கமான கேள்விகள், அதாவது அந்தரங்கம் அப்படின்னு சொல்லும் போதே ஒரு சில பேருக்கு ஒரு கூச்சமும் தயக்கமும், அந்தரங்கமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்தரங்கம் அப்படிங்கிறது ஒருத்தரோட பர்சனலான விஷயங்கள், இன்டிமசியான ப்ராப்ளம்ஸ், இதெல்லாம் யாருக்கிட்ட போய் கேட்குறது? கேட்டால் நம்மளை தப்பானவர், இப்படிப்பட்டவர், அப்படிப்பட்டவர்னு சொல்லி ஜட்ஜ் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிறதுலே ஒரு குழப்பம், தயக்கம். இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வாக தான் நம்ம நிகழ்ச்சியில் இந்த வேந்தர் டிவியில் இந்த ப்ரோக்ராம் மூலிமா நீங்கள் கேட்டுட்டு இருக்கிற கேள்விகளுக்கு ஒவ்வொரு எபிசோடாக நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு யார் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. என்னோட மனைவி வேறு ஒரு ஆடவரோடு 2 ஆண்டு காலம் தொடர்பு கொண்டு தாம்பத்திய உறவில் இருந்தது எனக்கு தெரிய வந்த நிலையில் அவர்களாகவே பிரிந்து விட்டனர். நான் அவர்களை மன்னித்தும் விட்டேன். என் மனைவியை என்னோடு வாழவும் ஏற்றுக்கொண்டேன். ஆனால் என் மனைவி என்னோடு சந்தோஷமாக இல்லை. காரணம் எனக்கு தெரியவில்லை. என் மனைவியை என் உயிரினும் மேலாக காதலிக்கிறேன். அவளை எப்படி மாற்றி நான் சந்தோஷமாக ஒற்றுமையுடன் வாழ்வது, எப்படி என்னுடன் தாம்பத்திய வாழ்வில் ஈடுபடுத்துவது என்று ஒரு நல்ல வழி கூறுவீர்களாக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த நபர் ஹேட்ஸ் ஆஃப் டு you. ஏன்னா மனைவி வந்து இன்னொருத்தரோட தொடர்பில் இருந்தும் கூட அதை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு சில பேர் வந்து கல்யாணமாகி கணவரும் மனைவியும் வந்துட்டு ரெண்டு பேரும் ஒரு ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால இந்த எக்ஸ்ட்ரா மரைட்டல் அஃபையர்னு சொல்லக்கூடிய அடுத்தவங்க மேலே ஒரு பாலியல் ஈர்ப்பு வந்து ஏற்படுது, தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடுறாங்க. இது தெரிஞ்சதுக்கு அப்புறமா கணவனும் மனைவியும் ரொம்ப பிரச்சனையாகி சண்டைகளாகி மன வருத்தத்துடன் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு ஒரு வேர்பல் அப்யூஸ் பண்ணி நிறையா குடும்பங்கள் பிரிஞ்சு போயிருக்கு.
ஆனால் இதில் நீங்கள் வந்து ரொம்ப ஒரு மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் இதில் நீங்கள் கேட்டிருக்கீங்க அவங்கள எப்படி மாற்றணும், எப்படி மாற்றிட்டு இந்த தாம்பத்திய வாழ்க்கையில் எனக்கு ஏற்ற மாதிரி அவங்கள மாற்றிக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி சொல்லப்போனால் மாற்ற வேண்டியது அவங்கள கிடையாது, நீங்கள் தான் மாறணும் அப்படின்னு. இதில் உங்களுக்கே ஒரு சந்தேகம் வரும், அவங்கள மாற்றாமல் நான் மாறணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டும் உங்களுக்கு ஏற்படும். இதில் என்னென்னா, உங்ககிட்ட கணவராகிய நீங்கள் உங்ககிட்ட ஏதோ ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு அவங்களுக்கு பிடிக்கலை, இன்னொன்று வந்து ஏதோ அவங்க வந்து உங்ககிட்ட அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, உங்ககிட்ட ஏதோ ஒரு குறை இருக்குது, அந்த ஒரு குறையை ஃபில்ஃபில் பண்ணுறதுக்காக தான் இன்னொரு நபருடன் அவங்க வந்து தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் வந்து எப்படி நீங்கள் ப்ராட் மைண்டடாக உங்கள் மனைவியை நேசிக்கிறீங்க, லவ் பண்ணுறீங்க, திருப்பி அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க, மன்னிச்சிட்டேன்னு சொல்லியிருக்கீங்களோ, அதே மாதிரியே வந்து உங்கள் மேலே என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் மாற்றிக்கணும்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ ஒரு சில பேர் நம்ம நினைக்கிறது காமனாக இப்போ ஜென்ரலாக பார்த்தோன்னா, கணவன் அவங்க வந்து நினைப்பாங்க, என்னோட மனைவிக்கு தி பெஸ்ட்டாக நான் வந்து பண்ணுறேன். அதாவது ஒரு சில பேர் வந்து ஃபஸ்ட்டு மாதம் சேல்ரி இல்லை ஒவ்வொரு மாதமும் வந்துட்டு சேல்ரி வந்த உடனே சாரீ வாங்கிட்டு போய் கொடுப்பாங்க, இல்லை அவங்களுக்கு அல்வா பிடிக்கும், இல்லை மல்லிகைப்பூ பிடிக்கும்னு சொல்லிட்டு படங்களில் பார்க்குற மாதிரி அந்த மாதம் சம்பளம் வாங்கின உடனே அவங்களுக்கு ஏதாவது ட்ரீட் பண்ணணும், ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாமே இவங்களா ஒரு மன கால்குலேஷன் போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க பண்ணுவாங்க. உண்மையிலேயே உங்கள் மனைவிக்கு என்ன பிடிக்குன்றத மனசு விட்டு பேசுங்க, அவங்களுக்கு என்ன பிடிக்குன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் வந்து ஒரு உறவை ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக நீடிக்க வைக்கும். நிறைய பெண்களுக்கு வந்து அந்த பெண்கள் சைக்காலஜி தெரிஞ்சாலே இந்த கல்யாணத்துக்கு அப்புறமா இந்த ஆண்கள் வந்து ஈஸியாக அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் லெவலையும் அந்த லவ், அது இல்லாமல் குடும்ப வாழ்க்கையுமே நல்லா அழகாக கொண்டு போக முடியும். நிறைய பேர் என்ன அப்படின்னா, கல்யாணம் ஆனதுக்கப்புறமா ஒரு கிரவுண்ட் ரூல் செட் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்காக நிறைய வீட்டில் வந்து பக்கத்து வீட்டில் பேசக்கூடாது, நம்ம ஃபேமிலி என்னமோ அதை மட்டும்தான் நீ பார்க்கணும், ஃப்ரெண்ட்ஸ் உனக்கு அதிகமாக இருக்கக்கூடாது, கல்யாணம் ஆயிடுச்சுல்ல அப்புறம் எதுக்கு நீ வேலைக்கு போகிற அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்களோட, அதாவது மனைவிமார்களோட அந்த செல்ஃப் எஸ்டீம் இல்லை அவங்களுக்கு இருக்கிற அந்த இண்டிவிஜுவாலிட்டியை அஃபெக்ட் பண்ணுற மாதிரி கிரவுண்ட் ரூல்ஸ் செட் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்க நம்ம நினச்சி பார்க்கலாம், ஆண்கள் கல்யாணத்துக்கு அப்புறமாவும் வந்து வேலைக்கு போகிறாங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஆண்கள் அவங்களோட நண்பர்களை வந்துட்டு அவங்க இன்னுமே மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ட்ரிப்புன்னு சொல்லிட்டு வெளியில் போகிறாங்க, பசங்கள்லாம் கேங்காக வந்துட்டு வெளியில் போகிற பழக்கமும் ஊர் சுற்றுறது இதெல்லாமே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சோஷியல் ட்ரிங்க், ஏதாவது ஒரு நல்லது கெட்டது நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு தண்ணி அடிக்கிற பழக்கமும் கூட இருக்குது. பெண்களோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இப்போது வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தால் ஓகே ரைட், ஆனால் வீட்டிலேயே இருக்கிற ஹோம் மேக்கர்ஸ் அவங்களோட பொழுதுபோக்கு என்ன? அவங்க காலையில் எந்திரிக்கிறாங்க, சமைக்கிறாங்க, திருப்பியும் வந்துட்டு அந்த நாலு செவத்துக்குள்ளேயே இருக்கிறாங்க. மிஞ்சி போனால் அவங்கள எப்படி நம்ம கரைச்சி கொட்டுறோம், எப்போ பார்த்தாலும் டிவி பார்த்துட்டே இருக்கிறா, சீரியல் பார்த்து அழுதுட்டு இருக்கா, புலம்பிகிட்டு இருக்கா அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஆக்சுவலி அவங்களுக்கு என்ன பொழுதுபோக்கு, என்ன என்டர்டெயின்மெண்ட், அவங்களுக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது குடும்ப பொறுப்பை தவிர்த்து.
அப்போது அவங்களும் ஏதாவது ஒரு பிஸ்னஸில் வீட்டில் வந்துட்டு டியூஷன் எடுக்கிறது, இல்லை வந்து டெய்லரிங் பண்ணுறது, இல்லை அவங்களோட டேலண்ட் என்னவோ அதை பிஸ்னஸாக அவங்க கல்டிவேட் பண்ணுறது. ஸோ இந்த பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லும்போது பணம் சம்பாதிக்கிறதுக்காக மட்டும் கிடையாது, அவங்களோட ஸ்கில்ஸ், டைவர்ஷன் அண்ட் டேலண்ட்டை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு, எம்பவர் பண்ணுறதுக்கும் கூட, ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் டெவலப் ஆகிறதும் கூட. ஸோ அந்த கணவன்கள் அவங்களோட மனைவிக்கு வந்து கொடுக்குற இடம் எப்படி, அவங்க வந்து என்ன மாதிரி ஸ்பேஸ் கொடுக்குறாங்க, ஒரு குடும்ப தலைவின்ற ஒரு பொறுப்பை தாண்டி அவங்களுக்கு வந்துட்டு இப்போ குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைய வளர்க்குறதுக்கு ஒரு 3 வருஷம் வந்துட்டு அந்த ஸ்கூலில் சேர்க்குற வரைக்கும் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறமா எப்படி இருக்கும்? ஸோ ஒரு ரொட்டீனாக ஒரு டைமை செட் பண்ணிவிட்டு அந்த ஓட்டத்துக்குள்ளேயே தான் ஓடுற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ நீங்கள் கணவனும் மனைவியும் அந்த ரிலேஷன்ஷிப் திகட்டாமல் இருக்கிறதுக்கும், அதே மாதிரி எங்கேயுமே போர் அடிக்காமல் அந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகிறதுக்கும் ஒரு சில ஸ்டேஜஸில் நீங்கள் உங்களை நீங்களே மாற்றிக்கிறணும். எப்போவுமே ஒரே மாதிரி இருந்தால் போர் அடிக்கும் இல்லை. டெய்லியும் வந்துட்டு நம்ம பொங்கல் புளியோதரையுமா இட்லியுமா சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா ஒரே போர் தானே லைஃப். ஸோ அதவே வந்து கொஞ்சம் உதுத்து போட்டு உப்புமாவாக செஞ்சு பார்த்தா தானே டிஃப்ரென்ஸ். அதே மாதிரி தான் லைஃப்லேயுமே எப்போவுமே ஒரே மாதிரி நீங்கள் ஒரு செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், தாம்பத்தியத்தில் வந்துட்டு நிறைய வித்தியாசங்களும் இருக்குது, நிறையா உங்களுக்கு உங்கள் மனைவியோட ஷேர் பண்ண வேண்டிய விஷயங்களும் அதிகமாக இருக்குது. அது என்னன்னு சொல்லி புரிஞ்சுக்கோங்க. அப்போது நீங்கள் உங்கள் மனைவிக்கிட்டேயே மனசு விட்டு பேசுகிறப்போ நிறைய பெண்களுக்கு வந்து படுக்கை அறையில் அவங்க தாம்பத்திய வாழ்க்கைன்றது ஒரு ஒன்லி அந்த பெனிட்ரேட்டிவ் செக்ஸ் மட்டும் இல்லாமல் கதை போமான்ற மாதிரி நிறைய கதை பேசுகிறதும் அதிக டைம் அவங்க ஃபோர் பிளேயில் ஸ்பெண்ட் பண்ணுறதும் தான் பிடிக்கும். ஸோ இந்த சீக்ரெட்டை தெரிஞ்சுக்காத ஆண்கள் வந்துட்டு எடுத்த உடனே அவங்க ஒரு செக்ஷுவல் ப்ளஷர் இல்லை அவங்களோட உச்சக்கட்ட நிலை அடையணும் அப்படிங்கிறதுக்காக டைரெக்டாக இன்டர்கோர்ஸ் அப்படின்னு சொல்லி போகிறப்ப தான் சில பெண்களுக்கு அது ஒரு பெயின்ஃபுல்லாகவும் இருக்கும், அவங்களுக்கு பிடிக்காத மாதிரியும் ஆயிடுறது. சரி, எப்பயும் இது நடக்கிறது தானே, யூஸ்வலாக ஒரு ப்ராசஸ் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. Sex is not a process. அது வந்து ரெண்டு பேரோட மனசும் ஒத்து போகிறது, அந்த மனசு ஒத்து போய் அவங்க ரெண்டு பேரும் மனதளவில் சந்தோஷமாக இருக்கிறதுனால தான் உடல் அளவுலையும் ஒரு திருப்தி கிடைக்குதுன்ற கான்செப்டை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அந்த ஒரு இல்லற வாழ்க்கை தான் அவங்களுக்கு நிரந்தரமாகவும், ஒரு நாள் டெய்லியும் வந்துட்டு ஒரு புதுசு புதுசாக இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, என்னோட லைஃப் எக்ஸைட்மெண்ட் இன்னும் குறையல, ஆர்வமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ட்ராவல் ஆகிட்டே போயிட்டுருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டு பேருக்குமே பிடிச்ச விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பகிர்ந்துக்கிறதுல நீங்கள் ஹெசிடேட் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் உங்கள் மனைவி கிட்டையும் மனசு விட்டு போய் பேசுங்க. இன்னொன்று, பழைய ரிலேஷன்ஷிப் பற்றி, அதாவது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு உங்கள் மனைவி இன்னொருத்தரோட தொடர்பில் இருந்தாங்க அப்படின்னு, அது வந்து பாஸ்ட். நீங்களே அதை சொல்லிட்டீங்க, மன்னிச்சு நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனைவியை ரொம்ப பிடிக்குன்றதையும் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பழசை பற்றி எப்போவுமே கிண்டாமல் பாஸ்ட் is past, அவ்வளோதான். அதை பற்றி நம்ம பேசுகிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, அதை பற்றி யோசிக்கிறதுனாலையும் கம்பேர் பண்ணிக்கிறதுனாலையும் பிரயோஜனம் இல்லை. இன்னும் ஒரு சில ஆண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, உனக்கு அந்த நபர் மேலே காதல் வந்ததே, நீ அவங்க கூட எல்லாம் போய் நீ தாம்பத்தியம் வச்சுட்டு இல்லை, அப்போ என்கிட்ட இல்லாதது அவங்கக்கிட்ட என்ன அப்படி ஸ்பெஷலாக இருந்தது சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி கம்பேரிட்டிவ் அவங்களே ஓப்பன் டாக் கொடுப்பாங்க. அதுவும் தப்பு. உங்களை நீங்களே எப்படி நீங்கள் என்ஹான்ஸ் பண்ணிக்க முடியும், க்ரூம் பண்ணிக்க முடியுன்றதை மட்டுமே கவனம் செலுத்துங்க. அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க, ஃப்ரெண்ட்லியாக பாருங்கள், அதை பற்றியே பேசாதீங்க. இந்த மாதிரியான டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் ப்ராப்ளம்ஸை நீங்கள் ஈஸியாக ஓவர் கம் பண்ணி வரலாம். என்ன நேயர்களே, நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கும் உங்களோட மனசில் ஏதோ ஒரு சந்தேகம், குழப்பம், இதை யார்கிட்ட கேட்குறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? மொபைல் எடுங்க, கமெண்ட்ல உங்களோட கேள்விகளை பதிவு பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அதுக்கான பதிலோட வரேன். Until then, take care of your mental health. நன்றி, வணக்கம்.